சிரவண சுகத்தை அனுபவிக்கலாமா என்பது இன்றைக்கான கல் தலைப்பு. அனுபவிக்க கூடாதுன்னா பின்ன சிரவணம் என்பது எப்படி அனுபவிக்கப்பட வேண்டும், எப்படி அதை ரிசீவ் பண்ணணும், அதில் சுகப்படக்கூடாதுன்னா என்ன துக்கப்படணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். எல்லாருமே நிறைய பாயிண்ட்ஸ் அழகாக அடுக்கிட்டீங்க. மேஜராக சொல்ல வேண்டிய பாயிண்ட்ஸ்ன்னு சொல்லணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சிரவணம் அப்படின்னா கேட்குறது. ஒரு வாழ்க்கையின் ஒரே நோக்கம், லட்சியம் எல்லாருக்கும் ஒன்னது, நான் யார் என்ற ஒரு தத்துவத்தை புரிந்து கொண்டு அதுவாக மாறிவிடுவது அப்படிங்கிறது தான் முக்கியம். அதுவே தெரியல, சரியா மறந்துட்டோம்ல. இப்போ மறந்துறதை நினைவூட்டுவதற்கு எப்படி முடியும்? கேட்கறதுனால தான் முடியும். அதாவது கேட்கறதுன்றது ஒரே ஒரு புலன், மீதி நாலு புலன் இருக்கு. ஆன்மீக சாதகன் இந்த ஒரு புலனை மட்டும்தான் வச்சுக்கிட்டு அவன் ஞானி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் கிடையாது. நான் நிறைய விஷயங்களை பார்க்குறான், நிறைய விஷயங்களை அவன் சுவைக்கின்றான். இப்படி வாழ்க்கையில் நடக்கின்ற அந்த மற்ற புலன்களின் அனுபவங்களின் வாயிலாகவும் கூட அவன் நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறான். பட் இந்த காதுங்கிறது மட்டும் எக்ஸ்ட்ரீம்லி சம்திங் ஸ்பெஷலாகத்தான் இருக்கிறது. விதின் ஷார்ட் பீரியடு நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு உதவுகின்ற ஒரு முக்கியமான இந்திரியம் எதுன்னு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக காது அப்படின்னு தான் சொல்ல வேண்டியது இருக்கு. அதை யாரும் மறுக்க முடியாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதிகாரிகள்லாம் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஜஸ்ட் ஒரு ரெண்டு வருஷம் படிக்கிறாங்க, அவனை வந்து ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு கால எக்ஸ்பீரியன்ஸ்டு ஹோல்டருக்கு தலைவனாக கொண்டு போய் போடுறான் அப்படின்னு சொன்னால், இவன் ஐம்பது அறுபது வருஷத்துல இவன் ஒருத்தன் இல்லை, இதே மாதிரி ஐம்பது அறுபது வருஷ அனுபவங்கள் உள்ள பல பேருடைய அனுபவங்களில் இரண்டே ஆண்டுகளில் அவன் முழுவதுமாக கரைத்து குடித்து விட்டு அவன் ஸ்ட்ரெயிட்டவே அந்த ஒரு போஸ்டிங்க்கு வந்துடுறான் அப்படின்னு எல்லாம் பார்க்கும்போது Shravana has given a much more importance. So அதனால தான் ஆன்மீக வெற்றிக்கு சத்சங்கம் மிகவும் ஒரு முக்கியமானதாக வலியுறுத்தப்படுகிறது. இந்த ஆன்மீக விஷயங்களை கேட்பதன் வாயிலாக நீ யார் என்று புரிந்து கொள்ளும் முயற்சி என்பது ஒரு பிரதானமான ஒரு விஷயமாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது என்பது உண்மைதான். சரி, இது வந்து first step towards achieving your goal. சரியா, எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கணும்னாலும் கண்டிப்பாக காதுங்கிறது முக்கியம்தான், இல்லைன்னு இல்லை. எனிவே, இப்போ சிரவணம் அப்படின்னா கேட்கறது, அதாவது புதிய விஷயங்களை நான் கற்றுக்கொள்வதாக கேட்கிறேன் இல்லையா, அந்த கேட்கிற விஷயத்துக்கு சிரவணம் அப்படின்னு பேர். கேட்டதை நான் புரிஞ்சுக்கிட்டது மரணம்னு பேரு, புரிஞ்சுக்கிறத அனுபவிக்கிறதுக்கு நிதித்தியாசனம்னு வேதம் நேம் கொடுத்துருக்கு. சிரவணம் எப்படி இருக்க வேண்டும் மட்டும்தான் நம்ம கேள்வி கேட்டிருக்கோம் இல்லையா. சிரவணம் சுகத்தை கொடுக்குமா என்பது முதல் கேள்வி. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து சொல்லணும் அப்படின்னா, சிரவணம் என்பது எடுத்த உடனே சுகத்தை கொடுக்காது. ஆனா கொடுக்கும், டிஃப்ரெண்டா கொடுக்கும். அது எப்படி கொடுக்கும்னா ஆச்சரியம் என்ற ஒரு சுகத்தை கொடுக்கும்.
ஏன்னா டோட்டலி வாழ்க்கைன்னா இதுதான் அப்படின்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கும்போது ஞானேஸ்வரி ஒவ்வொரு பக்கமா புரட்டும் போது அப்படியே உல்டாவா ஒரு சைடு இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ஒரு பக்கம் ஆச்சரியத்தின் விளிம்பிற்கு செல்கின்றோம், ஒரு பக்கம் எத்தனை முட்டாளாக வாழ்ந்திருக்கின்றேனா என்ற ஒரு ஃபீலிங்க்கு செல்கின்றோம், இன்னொரு பக்கம் ஆஹா இன்னைக்கு இது புரிஞ்சிருச்சேடா அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துக்கு வருகின்றோம். இப்படி பல கலப்பிலான ஒரு விதமான உணர்வு தான் ஏற்படும். கிட்டத்தட்ட வினோதினி சொன்ன மாதிரி அங்க சிரவணத்துல சுகம் மட்டுமே இருக்கு அப்படிங்கிறதுக்கு சான்ஸே இல்லை. ஏன்னா சிரவணம் என்பது புதிய புதிய விஷயங்கள், நமக்கு அப்படியே ஆப்போசிட்டான விஷயங்கள். நான் ஒன்று நினைச்சிட்டு இருக்கிறது அப்படியே most of the ninety percentage வந்து அப்படியே ஆப்போசிட்டா அடிச்சு தள்ளுறாரு. அப்படிங்கிறப்போ ஒரு ஷாக் ஏற்படும், ஆச்சரியம், ஒரு அதிர்ச்சி, இம்மாதிரியான உணர்ச்சிகள் அங்கே அதிகமாக ஏற்படுகின்றது. ரெண்டாவது, அதை ஆழ்ந்து நம்ம சிந்திக்கும் போது அது உண்மை என்று புரியப்படும் போது இத்தனை நாட்களாக இது தெரியாமல் வாழ்ந்தேனா, அட்லீஸ்ட் இன்னைக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேனேன்ற ஒரு சந்தோஷம் வரும். ஸோ இந்த மாதிரி சிரவணம் அப்படின்றத ஒரு விஷயத்தை நம்ம உள்ள போகும்போது அனைத்து உணர்வுகளும் கலந்து வருவதாகத்தான் அது அமைகின்றது அப்படின்னு தான் நினைக்கிறேன். அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். அதை விட்டுட்டு நீங்க வந்து ஒரு கதை கேட்குற சுகம் மாதிரி யாருக்கும் நினைச்சு கேட்டீங்கன்னா அதுல ஏதோ ஒரு கதை கேட்குற சுகம் மட்டும் உங்களுக்கு வந்தது அப்படின்னா அந்த ஒரு ஃபீல் மட்டும் வந்து கண்டிப்பா உங்களுக்கு எந்த பிரயோஜனத்தையும் கொடுக்காதோ அப்படின்னு அச்சம் வருகிறது. அப்ப சிரவணத்தில் என்னென்ன ஃபீலிங்ஸ் வரணும் அப்படின்னா பயம் வரணும், அதிர்ச்சி வரணும், ஆச்சரியம் வரணும், சுகமும் வரணும். ஏன்னா புரிஞ்சுக்கிட்டேனே தெரிஞ்சுக்கிட்டேனேன்றது எவ்வளவு பெரிய சந்தோஷம். இவ்வளவு நாள் லூசுத்தனமா இல்ல வாழ்ந்துட்டு இருந்தேன், எனக்கு எனக்கு குரு கத்துக் கொடுத்துட்டாரு, ஒரு புது- புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதுன்றது மிகப்பெரிய சுகம் அல்லவா. சுகமும் வரணும். ஆனா சுகம் மட்டுமே வரக்கூடாது, பின்னாடியே இந்த எல்லா விஷயங்களும் சேர்ந்து வருவதாக அது இருக்கிறதா என்பதை என்ஷூர் செய்து கொள்ளுங்கள். அது இருந்ததுன்னா ஓரளவு வண்டி கரெக்டா ஓடுது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஜெனரலாக நீங்கள் எல்லாரும் சிம்பிளாக சொல்லிட்டீங்க, நிதித்தியாசனத்திற்காக அந்த இன்டென்ஷன் is very important, நீங்கள் கேட்கும்போது அது இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்காக சொல்லியிருக்கீங்க. ஆஹ் அதே மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் லைக் சகுந்தலாமா அழுறாங்களே, கரெக்டு வரணும், அந்த ஃபீலிங்கும் வரணும், ஒரு கில்ட்டி ஃபீல் வரணும். இத்தனை தடவை கேட்டு என்னால் ஃபாலோ பண்ண முடியல, என்னடா இவ்வளோ எக்ஸாம்பிள்ஸ் ஒன்னா ரெண்டா ஞானேஸ்வரியில் இன்னும் மரமண்டையா நான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நம்ம நினைக்கும் போது அந்த கில்ட்டி ஃபீல் எல்லா ஃபீலிங்கும் அடங்கியதா ஒரு சிரவணத்தில் இருக்க வேண்டும் என்பது மகத்தான உண்மை. சரியா? அப்படி இருக்கிறீர்களா, அப்படி இருக்கிறீங்களான்றதை மட்டும் நம்ம இன்ஷூர் பண்ணிக்கிட்டா நம்ம ரைட் ட்ராக்ல போறோம்னு புரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட், சிரவணம் என்பதே நிதித்தியாசனத்திற்காக என்ற ஒரு பாயிண்ட்டை சொன்னோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? கேட்கும் போதே விஷுவலைஸ் பண்ணி கேளுங்க, அனுபவிச்சு கேளுங்க, கவனமா கேளுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பாயிண்ட்ஸ்லாம் நீங்க கொடுத்தீங்க. சரியா? அப்போ விஷுவலைஸ் பண்ணி கேட்கறது, விஷுவலைஸ் பண்ணி பார்க்கும்போது தான் நமக்கு இந்த எல்லா ஃபீலிங்கும் ஆட்டோமேட்டிக்காக வரும். பண்ணும் ஒவ்வொரு விஷயத்தை கேட்கும் போதே அதை ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் விஷுவலைஸ் பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த எல்லா கலந்த ஃபீலிங்கும் நமக்கு சேர்ந்து தான் வரும்.
குறிப்பா அம்பரீஷன் கதை அப்படிங்கிறத நான் ஒன்று கேட்குறேன், நானும் அண்ணாவும் தான் கேட்குறோம். கேட்டு முடிக்கும்போது ரெண்டு பேர் கண்ணுல இருந்து தண்ணீர் கொட்டுது அப்படின்னா ஏன்? ஏன்னா கம்பேர் பண்ணி பார்க்குறோம். நான் என்ன கம்பேர் பண்ணி பார்க்குறேன், அம்பரீஷன் கம்பேர் பண்ணி பார்க்குறேன். ஒரு பெரிய அரசன், இறைவனே தன் சக்கரத்தை கொடுத்திருக்கிற அளவுக்கு இறைவனின் அருள் பெற்றவன். ஆனா அவனுக்கு சுத்தமா ஈகோ இல்லை. ஏன்னா நம்மளை அந்த இடத்துல வச்சு பார்க்குறோம். நம்ம இப்ப அந்த இடத்துல இருந்திருந்தா நம்மளுடைய ஆக்ஷன்ஸ் எப்படி இருந்திருக்கும், அம்பரீஷனுடைய ஆக்ஷன் எப்படி இருந்திருக்கு. ரெண்டாவது ஞானேஸ்வரில் படிச்சுட்டு இருக்கோம், அந்த ஈகோ இல்லாத சுகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஈகோ தான் பெருசுன்னு நினைச்சிட்டு இருந்த எனக்கு ஈகோ இல்லாத ஒருவனை காணும் போது ஒரு இடி விழிஞ்ச மாதிரி இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் எல்லாம் நமக்கு கண்டிப்பா வரணும். அதே சமயத்துல ஒரு சுகமும் சேர்ந்து வரும். அது எப்படி சுகம் வரும்? அழுதுகிட்டு தானே இருக்கே, அழுகும் போது சுகம் எப்படி வரும் அப்படின்னா வைராகியம் வருகிறது. வாழ்ந்தால் இவனைப் போல் வாழ வேண்டுமடா என்ற ஒரு ஃபீல் உள்ள போவதில்லை, அதுதானே அதில் அள வச்சது நம்மள. அப்ப அந்த வைராகியம் நமக்கு என்ன கொடுக்கும்? சுகம்தான் கொடுக்கும். ஏன்னா அடுத்து நான் மாறப்போறேன், இந்த வைராகியம் என்னை மாற்ற போகுது, என்னை மாற்றப் போகிறது என்ற ஒரு ஃபீல் ஆட்டோமேட்டிக்காக சந்தோஷத்தை கொடுக்குது. இப்படி நீங்க எந்த எக்ஸாம்பிள் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் மிக்ஸ்அப் ஆஃப் ஃபீல்ஸ் சேர்ந்து தான் அங்கே வருதே தவிர, வெறும் சிரவண சுகம்ன்ற பேர்ல ஒரு சுகத்தை மட்டும் எனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னா I don't think இது ரைட்டா இருக்க முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு நினைக்கிறேன். சரியா? வேற எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அது எல்லாத்துக்குமே பொருந்தும். இப்போ நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எந்திரத்தை ஆராய்ச்சி பண்றோம் அப்படின்னு சொல்றோம். அப்போது எல்லாத்தையுமே நம்ம விஷுவலைஸ் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். அப்போது ஒரு விஷயத்த சிரவணம் அப்படின்றது அப்படிங்கிறத விட ஒரு எந்திரத்தை நானாக வந்து கற்பனையில் சிரவணம் பண்ணுறேன், அதை மனனம் பண்ணுறேன், அதை நிதித்தியாசனம் பண்ணுறேன். இப்போ ஒவ்வொன்றத்தையுமே வந்து மனக்கண்ணிலே நாம் அனுபவித்து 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 பார்க்கும்போது அப்போ என்ன செய்யணும், சிரவணத்தை பண்ணும்போதே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அனுபவத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும். அஃப்கோர்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய டவுட்ஸ் வரும். அது எப்படி சாத்தியமே இல்லையே, இதெல்லாம் வாய்ப்பே இல்லையே, அப்படி இப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் வரலாம். அதுதான் நமக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு மரணத்துக்கு ஹெல்ப் பண்ணுது. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நாங்கள் புதுசாக வந்து ஏற்கனவே ஞானேஸ்வரியில் இல்லாதது எதுவும் இல்லை, விசாரசாகர் அப்படின்னு ஒரு புக்கு வந்து படிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே தெரிஞ்ச விஷயமாக இருக்கட்டும், அதை மனனம் செய்வதற்கு நமக்கு அதை கேட்க கேட்க எக்ஸ்ட்ராவாக டெப்த்தாக மனனம் செய்வதற்கு இன்னுமே ஹெல்ப் பண்ணுது. இந்த மனனம் ஆட்டோமேட்டிக்காக அனுபவத்தை தருகிறது. அப்போ புரிஞ்ச விஷயம்தான், தெரிஞ்ச விஷயம்தான் அப்படின்னாலும் கேட்க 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 புதிதாக மனனம் வர வர புதிதாக அனுபவமும் வந்து கொண்டே இருக்கின்றது. ஞானேஸ்வரியை ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறோம், இன்னைக்கு நூறாவது தடவை படிச்சுட்டு இருக்கோம், எத்தனை தடவைன்னு கணக்கே கிடையாது. ஒவ்வொரு தடவை படிக்கும் போதும் ஒரு விதமான ஒரு சிரவணத்தோடு மனனம் நித்தியாசனம் வந்துகிட்டே தான் இருக்கு.
So it is a non stop process, constant ப்ராசஸாக வந்து கொண்டே இருக்கிறது எனும்போது சிரவணம் கண்டிப்பாக நாம் செய்தே ஆக வேண்டும். சத்சங்கத்தின் மகத்துவம் எல்லா வேதத்திலையும் சொல்லப்பட்டது தான், யாரும் மறுக்க போறதில்லை. பட் இன்னைக்கு நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, சிரவணம் எப்படி செய்ய வேண்டும் என்பது. எல்லாரும் அனுபவிக்கிறதுக்காக செய்யணும்னு சிம்பிளா சொல்றதை விட, உன்னுடைய உணர்வுகளின் கலந்து நீ சிரவணம் செய்கிறாயா, குறிப்பா ரெண்டு உணர்வும் சேர்ந்து வருதான்னு பாருங்க. அதுல சோகமும் இருக்கணும், சுகமும் இருக்கணும். ஒரு கில்ட்டி வரணும், ஒரு தாக்கம் ஏற்படணும், ஒரு அதிர்ச்சி ஆச்சரியம் கலந்த ஒரு தாக்கம் ஏற்படணும், அத்தோட சேர்ந்து வைராக்கியம் என்ற ஒரு சுகம் வரணும். தெரிஞ்சுக்கிட்டேன்ற சந்தோஷத்தோட நான் வாழ்ந்து காட்டணுன்ற ஒரு வேகத்தோடு வரும்போது அது சந்தோஷமாகவும் தெரிய வேண்டும் என்பதை மட்டும் புரிந்து கொண்டால் கண்டிப்பாக இந்த கேள்விக்கு விடை கிடைத்திருக்கும்னு நினைக்கிறேன். எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது சொல்லணும்னா I think, அதாவது ஒரு மேடையில் நான் பேசினேன், அப்போது கிருஷ்ணாவை டோட்டலாக மறந்து பேசிட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் என் லைஃப்ல நடக்குது. பட் திருப்பி கண்ணனின் அந்த விஷயங்களை நான் மனனம் செய்து கிருஷ்ணா ஃபீல்டுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது ஒரு வைராகியத்தை டெவலப் செய்யணும். அதாவது சிரவணம் பண்றீங்க, அந்த சிரவணம் பண்றதை நீங்க ஃபாலோ பண்ணலங்கிற அந்த ஃபெயிலியூரே வந்து நமக்கு ஸ்ட்ரென்த்து தான் அப்படிங்கிறாங்க. ஃபெயில் ஆகும்போது நான் சிரவணத்தையே நான் என்ன லட்சணத்துல பண்ணியிருக்கேன். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, கிருஷ்ணா கிருஷ்ண உணர்வு எல்லாத்தையும் கண்ணனா பாரு கண்ணனா பாருன்னு நான் வந்து வாயிலேயே பேசிட்டு இருக்கேன். அப்போ எல்லாருக்கும் பேசிட்டு இருக்கிற நானும் நானே பார்க்கலையா என்பது ஒரு மிகப்பெரிய குற்ற உணர்வு. குற்ற உணர்வா அல்லது அடுத்த second thanks Kanna for giving this chance to realise me and therefore hereafter I will never forget, இனிமே நான் உன்னை மறக்க மாட்டேன்டா என்ற அந்த ஒரு வேகம் சேர்ந்து வருதுன்னு நான் சொல்றேன். அதாவது நீங்க கேட்கும் போதே நீங்க எந்தெந்த லாக்லலாம் இருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுது. சே இவ்வளோ கேவலமா இருக்கோமே, அவர் என்ன அழகா புரிய வைக்கிறாருன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டு அடுத்த செகண்ட் அதை அப்படியே வைராகியமா மாற்றி நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அந்த இடத்தில் நான் துக்கப்பட்டேனா சுகப்பட்டேனா அப்படின்னா சொல்லவே முடியாது. அந்த துக்கம் எனக்கு சுகத்தை கொடுத்ததுன்னு சொல்லலாம். அந்த ஃபெயிலியூர் எனக்கு அந்த லாக்கை எனக்கு ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்ததே எனக்கு மிகப்பெரிய சுகமாக மாறியதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி சிரவணம் நீங்கள் செய்யும் போதே உங்களுடைய ஒவ்வொரு லாக்கையும் நீங்கள் பிரேக் பண்ணிட்டே வரும்போது துக்கமும் சுகமும் மாறி மாறி கலந்த கலவையாக அந்த சுகம் இருக்குமே ஆனால் அது சரியான சிரவண சுகமாக இருக்கும் என்று சொல்லி எனது பதிலை நிறைவு செய்கிறேன்.